இப்ப முதல்ல கடவுள் யாருக்கு சொந்தம்? நிறைய ஜெபம் பண்றவங்களுக்கு சொந்தமா? கடவுள் யாருக்கு சொந்தம்? ரொம்ப உபவாசம் இருக்கவங்களுக்கு சொந்தமா? சில நேரங்கள்ல நிறைய உபவாசம் இருப்போம், நிறைய ஜெபம் பண்ணுவோம், நிறைய வழிபாட்டுல பங்கெடுப்போம், என்னெல்லாமோ நம்ம பிளான் பண்ணி நிறைய காரியங்களை வச்சிருக்கிறோம். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் யாருக்கு சொந்தம் என்றால் நீதி உள்ளவர்களுக்கு, நேர்மையாளருக்கு, சரியாக வாழ்கிறவர்களுக்கு கடவுள் சொந்தமாயிருக்கிறார். கை தட்டுங்க பாப்போம். அல்லேலூயா. அப்ப நீதி உள்ளவருக்கு கடவுள் சொந்தம். அந்த கடவுள் எப்படி இருக்காருன்னா, அவர்களுக்கு மகிழ்ச்சியின் நெய்யால் உம்மீது அருள் பொழிவு செய்துள்ளார். Praise the Lord. நல்ல கையை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. இப்ப நீங்க நல்லா கவனிக்கணும். ஒரு நீதிமான், ஒரு நேர்மையாளன், ஒரு சரியாக தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுகிறவன் எப்படி இருப்பான்னா, அவன் சந்தோஷமா இருப்பான். Praise the Lord. கைகளை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. அவன் எப்படி இருப்பான்? ஒரு நீதிமான் எப்படி இருப்பான்? இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல பாருங்க, நாங்க ரொம்ப பக்தியா இருக்கிறோம், நல்ல ஜெபம் பண்றோம், நாங்க ரட்சிக்கப்பட்டுட்டோம், இப்படின்லாம் நிறைய கேரக்டர் இருக்குங்க. என்ன இருக்காங்களா? கேட்டகரி வச்சிருக்காங்க. ஆனா எப்படி இருக்காங்க? சிலர்லாம் பாத்தீங்கன்னா நமக்கே பயமா இருக்கு. Praise the Lord. சிலர் நீங்க பார்த்து சிரிச்சாலும் என்ன செய்ய மாட்டாங்க, சிரிக்கவே மாட்டாங்க. ஏன்? அவங்க ரொம்ப பக்திமானம், அவங்க ரொம்ப அளவுக்கு மிஞ்சின நீதிமான். Praise the Lord. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு என்ன மனநோய் கூடி போச்சு. அல்லேலூயா. நாம ரொம்ப சரியா இருக்கோம் அப்படின்ட்டு யாரை பார்த்தாலும் நினைச்ச மாட்டாங்க. Brother praise the Lord, brother brother praise the Lord, hallelujah. Brother நல்லா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, பதில் கூட பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு பக்தியில போயிட்டாங்க. அல்லேலூயா. அவங்க ரொம்ப நீதியா இருக்கிறதா அவங்க அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, நினைச்சுக்கிறாங்க. அல்லேலூயா. நாங்க அதனாலதான் இன்னைக்கு காலையில பேசிக்கிட்டு இருந்தோம். இயேசுவிடத்துல ஒருத்தன் வந்து சொன்னா கேட்டான், ஒரு இளைஞன், செல்வாக்குள்ள ஒரு இளைஞன் வந்து கேட்டான், ஆண்டவரே நான் உம்மை பின்பற்ற வேண்டும், நிலை வாழ்வை அடைய நான் என்ன செய்ய வேண்டும்? இயேசு அவனை பார்த்து கேட்ட சொன்னாரு, எப்பா நீ இந்த சின்ன வயசுல படிச்சிருக்கியா, கேட்டிசம் பத்து கட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கடைபிடி அப்படின்னாரு. Praise the Lord. உடனே அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், புதுசா ஏதாவது சொல்லும். அல்லேலூயா. இதெல்லாம் எங்களுக்கு என்னது ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டாங்க, புதுசா ஏதாவது சொல்லுங்க சார். அல்லேலூயா. அப்படின்னா அர்த்தம் என்ன? நாங்க இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நீங்க சொல்லி ஒண்ணும் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு இயேசு கேட்கிறார். வேற ஏதாவது சொல்லுங்க, புதுசா சொல்லுங்க. ஆண்டவரோட அன்பொழுக பார்த்தார். அதான் பிரதர் சொன்னாரு, ரொம்ப இயேசுவுக்கு அன்பு அப்படின்னா அர்த்தம் என்ன? இயேசுவோட அன்பு எப்படி இருந்துச்சுன்னா, அந்த இடம் என்ன, இவனுக்கு இதுக்கு மேல சொன்னா ஒண்ணு நடக்க போறதே இல்லை.
உங்களுக்கு நடக்க போறதே இல்லை. சின்ன வயசுல இந்த தங்கவேலு படம் ஒண்ணு உண்டு, சும்மா சின்ன வயசுல பார்த்தது. அப்போ ஒரு மனைவிட்ட சொல்லுவாரு, பாரு சப்பாத்தி போடணும், அதான் எங்களுக்கு தெரியுமே. அப்ப சப்பாத்தி போட என்ன எடுக்கணும் அதை சொல்லுங்க. கொஞ்சம் கோதுமை மைதா மாவை எடுக்கணும், அதான் எங்களுக்கு தெரியுமே. அப்புறம் வேற என்ன செய்யணும் சொல்லு, அதை நீங்க சொல்லுங்க. கொஞ்சம் தண்ணிய ஊத்தணும், அதான் எங்களுக்கு தெரியுமே. அப்புறம் சொல்லுங்க. கடைசியில தலைய நல்ல கரைச்சி என் தலையில ஊத்து. இதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு காலைல பேசும்போது. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இத மாதிரி சில பேர் என்ன தெரியுமா, ரொம்ப பக்திமான் நீதிமான்கிற பேர்ல வெளியே வேடதாரிகள் கூடிவிட்டார்கள். Praise the Lord. வீட்டுல கூட அன்னைக்கு தப்பா சொல்றாங்க, ஒரு ஒரு பொண்ணு வந்திருக்கிறாங்க. அந்த பொண்ணு நம்ம கோயிலுக்கு வர்றாங்க, நம்ம சர்ச்சுக்கு வர்றாங்க. அது யாருன்னா மனைவி. அப்படிதானமா பேச சொல்லு. அந்த அம்மா மனைவி. ஒரு வீட்டுல யாரு மனைவி. அந்த அம்மா சொல்லுது, ரொம்ப வருத்தத்தோடு சொல்லுது, என் புருஷன் சபைக்கு போயிட்டான். யாரோ ஒரு பாஸ்டர் சொன்னான்னு சொல்லி சபைக்கு போயிட்டான். அந்த பாஸ்டர் சொன்னாராம், நீ வந்து ரட்சிக்கப்பட்டவன், அதனால ரட்சிக்கப்பட்டவளோடு வாழக்கூடாது. ரெண்டு பேருக்கும் குடும்ப ஜீவிதம் என்ன, உள் உடல் சார்ந்த வாழ்க்கை இல்லாமல் மூன்று வருடமா இருக்காங்க, பிள்ளை பிறக்கல. எப்படி பிறக்கும்? எப்படிப்பட்ட தவறான ஒரு போதனைகள் இன்னைக்கு இருக்கு பாத்தீங்களா? பாஸ்டர் சொன்னாராம், நீ ரட்சிக்கப்பட்டவன், ரட்சிக்கப்பட்டவன் என்ன செய்யக்கூடாது, ரட்சிக்கப்படாதவளோடு சேரக்கூடாது. எவ்வளவு அநீதி இது! நீதியா அநீதியா? ஏங்க சொல்லுங்க. உன் கடவுளாய் ஆண்டவர் அன்பை கொடுத்து ஒரு குடும்பத்தை சேர்த்து வச்சா இவன் குடும்பத்தை என்ன செய்யறான்? இயேசு பேர்ல உடைக்கிறான். Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. இப்படிப்பட்ட பொல்லாத காரியங்கள் இந்த உலகத்துல பெருகிவிட்டது. ஆனா உங்களுக்கு தெரியணும், அதி மிஞ்சின நீதிமானா இருந்துடக்கூடாது. Praise the Lord. சிலர் பாருங்க, அவங்க ரொம்ப ஆண்டவரை விட தாண்டின நீதிமானா இருக்கிறதா நினைச்சுக்கிறாங்க.